வணக்கம் நண்பர்களே, ஒரே ஒரு கேள்வி. உங்கள் வாழ்க்கை அழுத்தம் உங்களை சிதற்றுமா அல்லது அது உங்களை உயர்த்துமா? இன்று ஒரு ரகசியத்தை சொல்லப் போகிறேன். ஸ்ட்ரெஸ் என்றே சொன்னதிலேயே அது உன் எதிரி இல்லை, ஆனால் அது எப்படி உனக்கு நண்பனாகலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் ஒரு உண்மை சொல்லணும். ஸ்ட்ரெஸ் ஒரு இருமுகம் கொண்ட சக்தி. சிறிது ஸ்ட்ரெஸ் உங்களை செயலில் எடுத்துவிடும். அது கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் மற்றும் பெர்ஃபார்மன்ஸை ஊக்குவிக்கிறது. ஆனால் அதே ஸ்ட்ரெஸ் கிட்டத்தட்ட அடிக்கடி மற்றும் அதிகமாக இருந்தால் அது உங்கள் உடலை, மனதை, சோம்பேறித்தனத்தை அழிக்குது. நம்ம வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ் உண்டாக்கும் காரணங்கள் பியர் பிரஷர், ஜெனரேஷன் கேப், வேலை மணியால் வரும் ஒர்க் லோட், குடும்பத்திலிருந்து வரும் எக்ஸ்பெக்டேஷன்கள். சிலர் சொல்லும், ஒரு சிகரெட் பிடித்தா சுகமாகுமே. ஆனால் அதுவே ஒரு மோசமான உண்மை. Nicotine நிச்சயம் ஸ்ட்ரெஸ்ஸை அதிகமாக்கும். உடல் ரெஸ்பான்ஸை பார்க்கலாம். அட்ரினல் கிளாண்ட் அதிக அட்ரினலின், கார்டிசோல் போன்ற ஹார்மோன்களை வெளியிடும். இதனால் இதயத் துடிப்பு, இரத்த அழுத்தம், மெட்டபாலிசம் எல்லாம் பாதிக்கும். இப்போது இதை ஒரு சினிமா போல நினைத்துக் கொள்வோம். சீன் 1, காலை. அலகு அலாரம் ஒலித்து ஒரு மனிதன் எழுந்து வேலைக்கு தயார். மனதில் ஏதேனோ பரபரப்பு. சீன் 2, பரபரப்பு அதிகரிக்கிறது. டெட்லைன் வந்துச்சு. குடும்பத் தகராறு ஒரு நோட்டிஃபிகேஷன் போல வருகிறது. சீன் 3, மன அளவில் களமடைந்தது. தூக்கம் போகுது, தலைவலி, சோர்வு, இவையெல்லாம் கான்ஃப்ளிக்ட். சீன் 4, சில சமயங்களில் அதே ஸ்ட்ரெஸ் உனக்கு ஒரு பெரிய வேலையை கமலாக்கவும் செய்யும். ஆனால் தவறான வழியில் ஏறினால் அது ஃபெயிலியரா மாறும். சீன் 5, ஒரு வரைவு மாற்றம். அவன் ஒரு காரை நடைப்பயிற்சி நடத்த, சிரிப்பு சிகிச்சை செய்ய ஆரம்பிக்கிறான். மனதில் ஒரு சின்ன ஸ்விட்ச், நெகட்டிவ் டு பாசிட்டிவ். இப்போதுதான் வலுப்பெற்ற பருவம். ஒரு பெரிய இன்சிடென்ட் வந்து தொங்கக்குது. முக்கிய ப்ராஜெக்ட் டெட்லைன், வீட்டில் பிரச்சனை, உடல்நிலை சரியில்லை, எல்லாம் ஒரே நாளில் ஓடிட்டு கலைந்தது. அதெல்லாம் பழைய நபர் சந்தித்திருந்தால் உடனே கவலைப்பட்டு தள்ளிப் போகும். ஆனால் இந்த நபர் ஒரு முறை மனதை மாற்றி அந்த ஸ்ட்ரெஸ்ஸை சேலஞ்ச் என்று ஆய்த்துக் கொள்ளும்போது எல்லாம் ரௌகியாக மாறுகிறது. Imagine we time travel 6 months back. Old him would have given up. New him uses the same pressure as fuel. 2025-இல் ஜெடுல் வேகம். எல்லோரும் சோஷியல் மீடியாவில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனிலும் ஒரு புதிய ஸ்ட்ரெஸ் ஆகிறது. ஆனால் இப்போது செய்திக்குள்ளே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பாசிட்டிவ் திங்கிங் என்றால் அது மியர் ஆப்டிமிசம் அல்ல. அது டிசிப்ளின், ரொட்டீன் மற்றும் பிராக்டிக்கல் டூல்ஸை சேர்ந்த ஒரு லைஃப் ஸ்கில். தமிழ் ஆடியன்ஸுக்கு எப்படி கனெக்ட் ஆகும்னு சொல்றேன். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எக்ஸாம் ஃபெயில் ஆகினாலும் அது அவருக்கு நீடித்த ஸ்கில்லை கொடுக்கும். ஒரு எம்ப்ளாயிக்கு ஒர்க் லோட் growth ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறும். உறவு பிரச்சனைகள் கம்யூனிகேஷனை வளர்க்கும் வகையில் மாறும். இப்போது ஐந்து டீப் லைஃப் லெசன்ஸ் சிம்பிள் பேரக்கத்துடனும் பதிவு பண்ணுகிறேன். 1, stress equal signal. உடல் உனக்கு எச்சரிக்கையை அனுப்புது. வேக்கப், அதை பயன்படுத்திக்கொள். 2, positive thinking equals practice. இது ஒரு ஹேபிட், ஒவ்வொரு நாளும் பில்ட் பண்ண வேண்டும். 3, small daily practices matter. நடைப்பயிற்சி, சிரிப்பு, meditation இவை கியூமுலேட்டிவ் எஃபெக்ட் தரும். 4, mindset is director. நீயே உன் கதையின் டைரக்டர். மனம் மாற்றினாலே கதையும் மாறும். 5, prioritize to free yourself. என்ன முக்கியம், என்ன தேவையில்லை என்று பிரித்துக்கொள். அது டென்ஷன் குறைக்கும். நண்பர்களே, ஸ்ட்ரெஸ் ஒருபோதும் மறையாது.
ஆனால் நீங்கள் அதை எப்படி வாங்கிக் கொள்வீர்கள், அது உங்களை மாற்றும். இன்று ஒரு முடிவு செய்ய, ஸ்ட்ரெஸ் உனக்கு குரோத்தாகவே இருக்கட்டும். உங்கள் உள்ளிலுள்ள சக்தியை மறக்காதீர்கள். ஒவ்வொரு அழுத்தத்துடனும் உங்களை மேலும் பலமாக உருவாக்குங்கள். வாழ்ந்திரு, வெற்று நடுக்கரை நினையாதே, முன்னேறு. Love you all, take care, bye. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இப்படி பாடங்கள் வேண்டுமென்றால் கீழே கமெண்ட் பண்ணுங்க.